ரவிக்கு பேரா ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க அனுபமா அனுபமா பரமேஸ்வரியா? ஆ பரமேஸ்வரனா? பரமேஸ்வரி. அப்பா ஆத்தா பரமேஸ்வரி நல்லா நடிச்சிருக்கீங்கப்பா. வெந்து தணிந்தது காடு, சைரனுக்கு வணக்கத்தை போடு போடு போடு. இப்போ வந்து Siren படம் பார்த்துட்டு வரோம். Jeyam Ravi சார், jeyam Ravi வந்து அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் ரொம்ப அற்புதமாக இருக்காரு, அட்டகாசமாக இருக்காரு. அதுவும் இதில் வந்து டபுள் லுக்கில் வராரு. ஒரு கல்யாணம் ஆன வயசு பையனாக வராரு. அதுக்கப்புறம் ஒரு வயசு பொண்ணுக்கு பதிமூணு பதினாலு வயசு பொண்ணுக்கு ஒரு அப்பாவாக வராரு. எப்படி விஸ்வாசம் படத்தில் அஜித் சார் வந்து அந்த பொண்ணு மேலே அவ்வளோ பாசமாக இருந்து அந்த படம் வந்து எவ்வளோ சூப்பர் ஹிட் ஆச்சோ, அதே மாதிரி இந்த படத்துலையும் பொண்ணு மேலே பாசத்தில் jeyam Ravi சாரு அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்காரு. அவரோட நடிப்பை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். jeyam Ravi சார், நீங்கள் வந்து எப்பவுமே மினிமம் கேரண்டி. அதுக்கு வந்து இந்த படமும் ஒரு உத்தரவாதம் தான். எந்த படம்னு உங்களுக்கு தெரியாதுல்ல? இந்த படம் Siren Siren Siren. இந்த படத்துல வந்து கீர்த்தி சுரேஷ் அவங்க ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க. அவங்க ஆக்சுவலா இந்த படத்துல ஹீரோயின் இல்ல, ஒரு இன்ஸ்பெக்டரா நடிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி அழகான போலீஸ் இன்னமும் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு தான் இருக்காங்க. இந்த இந்த படம் மூலமா இந்த மாதிரி அழகான ஹீரோயின், அது மட்டும் இல்ல ரொம்ப ஒரு பொறுப்பான ஹீரோயினாக இந்த போலீஸ் வந்து நம்ம கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நடிச்சிருக்காங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். அப்புறம் அந்த ஜெயம் ரவிக்கு பேரா ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க அனுபமா அனுபமா பரமேஸ்வரியா? ஆ பரமேஸ்வரனா? பரமேஸ்வரி. அப்பா ஆத்தா பரமேஸ்வரி நல்லா நடிச்சிருக்கீங்கப்பா. அந்த எப்பா ஒரு பேர் சொல்லுங்கப்பா. பரமேஸ்வரன், பரமேஸ்வரி, அப்புறம் அகிலாண்டா ஈஸ்வரி, இப்படி பல பேருக்கு சொந்தக்காரங்க. anupama, நீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க anupama. அந்த டெஃப் அண்ட் டெஃப் அண்ட் டஃபா, அந்த காது கேட்காது, அவங்க வந்து நல்லா அந்த கேரக்டர்ல நல்லா சூப்பரா நடிச்சிருக்கீங்க. அதே மாதிரி சைரனா, அதே மாதிரி இந்த படத்தோட இயக்குனர் திரு ஆண்டனி பாக்யராஜ், ஆண்டனி பாக்யராஜ் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாரோட கேரக்டர் நல்லா சூப்பரா செதுக்கி வச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இன்னொன்னு இந்த படத்துல ஸ்கோர் பண்ணிருக்கிறது யாருன்னா அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் சாம் சிஎஸ்ஆ, அரே கொப்ப மவனே, நீ எங்க பாருக்கிற நீ? தர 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 தரன்னு அந்த ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் நல்லா சூப்பரா போட்டுறீங்க. சாம் சிஎஸ், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் சாங்குக்கு மட்டும் ஜிவி பிரகாஷ்ன்னு நினைக்கிறேன். மெலோடிலாம் நல்லா சூப்பராக போட்டுறீங்க. அப்புறம் ஒரு ஃபைட்டு, அது சொல்லியே ஆகணும். திலீப் சுப்ராய் மாஸ்டர் அந்த பர்டிகுலராக அந்த துணி துவைக்கிற இடத்துல ஒரு ஃபைட் ஒன்று வருது இல்லை, அது ஒரு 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 டைலாக்கும் சொல்லி சொல்லி அடிக்கிறதுல ஆமா ஆமா நல்லா சூப்பராக பண்ணியிருக்கீங்க திலீப் சுப்ராய் மாஸ்டர், உங்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். எப்படி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், ஆனா மாமியார் அமைவதெல்லாம் பல வருட தவம். இப்படிதான் இந்த படத்தோட ப்ரொடியூசர், அவங்க பேர் சுஜாதா விஜயகுமாரா, jeyam Ravi சார், உங்களுக்கு மனைவி மாமியார் நல்லா அமைச்சிருக்காங்கப்பா. நல்லா சூப்பரான ஒரு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கீங்க சுஜாதா விஜயகுமார் மேடம், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரி மாமியார் எனக்கு கிடைக்கலையா அப்படின்ற எனக்கு ஒரு மன வருத்தம் இருக்குது. அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் அந்த சுஜாதா விஜயகுமார் மாதிரி ஒரு தயாரிப்பாளர், ஒரு மாமியார் எனக்கு கிடைக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். மொத்தத்தில் படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய இடத்துல வசனங்கள், நான் வந்து பணத்தை தோல் மேலே தூக்கி போட்டுட்டு போகிறவன், என்கிட்ட வந்து பயத்தை பற்றி பேசாதீங்க அப்படின்னு ஹீரோ சொல்லுவார். அந்த மாதிரி வசனங்களாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலே சொல்கிறேன், jeyam Ravi அவர்கள்னாலே ஒரு மினிமம் கேரண்டி, அதற்கு உத்தரவாதம் இந்த.